நான் ஊர்ல இல்லாத போது நீ அவன் கூட போயிட்டியே. சீச்சியன் குமாரி ஒரு சீ.
எல்லாத்துக்கும் சிரிச்ச முகத்தோடு கருத்து சொல்லக்கூடிய தானே தலைவன் ஒரே ஒரு கேள்வி அதிமுக பாஜக கூட்டணின்னு கேட்டதற்கு எந்த பதிலும் சொல்ல முடியாமல் போனார் என்றால், சீ சீ சீரனு சீன்னு ஒரு பாடல் வெளியாகி
நீங்க அதை போட்டாங்க. நேத்து ஜெயக்குமாரிக்கு அந்த பாட்டை போட்டாங்க.
பணத்துக்காக என்ன மறந்து அவன் கூட போனியே,
ஆமா, இந்த இருக்குல்ல
மிரட்டலுக்காக பயந்து என் வாழ்க்கையை இழந்து போனேனே அப்படின்னு
அவன் கூட போனியே, தங்கமான என் மனச மறந்து அவன் கூட போனியே. நான் பணக்காரன் இல்லைன்னு தெரிஞ்சு அவன் கூட போனியே. மனசு முக்கியம் இல்லைன்னு தான் அவன் கூட போனியே.
எடிட்டர் அதை வச்சிருவாரு.
நான் ஊர்ல இல்லாத போது நீ அவன் கூட போயிட்டியே. நான்.
நாலு நாளா பாவம் ஊர்ல தான் இருந்தாரு. ஆனா அவரை கூப்பிடவே இல்லை. அவரிடம் எந்த கேள்வியும் கேட்கப்படவில்லை, ஆலோசனைகளை நடத்தப்படவில்லை. இந்த கூட்டணி உறுதியாகிறதுக்கு அவர் வந்து அவர் குறித்து ஒரு ஆடியோ வெளியானதாக சொல்லி இப்ப வைரலா பேசப்பட்டது. அப்போது பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசியவர் அதிமுக கொடநாடு பிரச்சனை, சசிகலா பிரச்சனை, டிடிவி பிரச்சனை, ரெட்டலை சின்னம் பிரச்சனை, எல்லா பிரச்சனை கொடுத்து சடனா வந்து நின்று கொடுப்பாப்புல.
எதுவா இருந்தாலும் அவர் மெயின் ரோட்டுக்கு வந்து பேட்டியை கொடுத்துட்டு தான் போவாரு.
அன்னைக்கு வந்து ஹெட்லைன்ஸே அவர் பேசுறதுல இருந்து எடுப்போம். இன்னைக்கு அவர் வந்து அது குறித்து பேசாம தவிர்த்து போகிறார் அப்படின்னா உண்மையில் என்ன நடக்கிறது? அது ஒரு பக்கம். அதாவது நீங்க வந்து வடக்க, அதாவது தமிழ்நாட்டின் மேலே இருக்கக்கூடிய சென்னையில இது ஒண்ணு நடக்குதா, அப்படியே கீழே போங்கள், மதுரையில் இன்னொரு பூகம்பம் வெடித்திருக்கிறது. திறமையாக பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடிய நபர் தானே தலைமை இன்னைக்கு சொன்ன வார்த்தை உண்மையிலேயே நெஞ்சு பொறுக்க முடியவில்லை.
என்ன சொன்னாரு
பதினஞ்சு நாள் கழிச்சு நான் சொல்லட்டுங்களா? அண்ணன் ஒரு நாள் அப்படி சொல்ல மாட்டார். கேதமா இருந்தாலும் சரி, நல்லதா இருந்தாலும் சரி, நாலு நாள் அஞ்சு நாள் கழிச்சு காரியம் இருக்கு அதான் கிடையாது. நான் இன்னைக்கே உங்கள்ட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு போறேன்னு சொல்லக்கூடிய நபரை ஒரு பெரிய கேதம் நடந்தது போல பதினைந்தாம் நாள் கதையும் நான் வந்து எல்லாவற்றையும் சொல்லுகிறேன்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு தள்ளி இருக்கிறார்கள் அப்படின்னா உண்மையிலேயே அதிமுகல சவுத்லயும் இந்த பிரச்சனை, மேலையும் இந்த பிரச்சனை அப்படின்னா கட்சி என்ன செய்கிறது?
அன்னைக்கு?